மாணவர்களே, இந்த அமர்வில் இயக்குநர்கள் நியமனம் நிறுமச் சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு பிரிவு நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் உள்ள தகவல்களை பார்க்க இருக்கிறோம். இயக்குநர்கள் எவ்வாறு நியமிக்கப்படுகிறார்கள், இயக்குநர்கள் எவ்வாறு நியமிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். இந்திய நிறும சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணில் பிரிவு நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் முதல்ல சில தகவல்களை கொடுக்குறாங்க. ஒரு பொது நிறுமமாக இருந்தால் மூணில் ரெண்டு பங்கு இயக்குநர்கள் பங்குதாரர்கள்னால நியமிக்கப்பட வேண்டும். ஒரு பொது நிறுமமாக இருந்தால் மூன்றில் இரண்டு பங்கு இயக்குநர்கள் பங்குதாரர்கள்னால நியமிக்கப்படுகிறார்கள். மீதம் உள்ள மூன்றில் ஒரு பங்கினர் ஒன் தேர்டு இயக்குனர் ஒன்றில் ஒன் தேர்டு இயக்குநர்கள் வந்து கம்பெனியினுடைய செயல்முறை விதிகள் என்ன சொல்லுதோ அதன்படி நியமிக்கப்படுகிறார்கள். இந்த தகவல்களை உள்வாங்கிங்க. ஒரு பொது நிறுமத்தில் மூணில் ரெண்டு பங்கு இயக்குநர்கள் பங்குதாரர்கள்னால தேர்ந்தெடுக்கப்பட்டு நியமிக்கப்படுகிறார்கள். மீதம் உள்ள மூன்றில் ஒரு பங்கு இயக்குநர்கள் நிறுமத்தினுடைய செயல்முறை விதிகளில் கூறப்பட்டுள்ளவாறு நியமிக்கப்படுகிறார்கள். ஒரு தனியார் நிறுமமாக இருந்துச்சுன்னா எந்த ஒரு பொது நிறுமத்தினுடைய துணை நிறுமமாக இல்லாத போது அனைத்து இயக்குநர்களையும் நியமிக்கும் அனைத்து இயக்குநர்களையும் நியமிக்கும் விதத்தை செயல்முறை விதிகள் கூறும். அந்த ஒரு கம்பெனி வந்து ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக இருந்தால் எந்த பப்ளிக் லிமிடெட் கம்பெனியும் அதில் சப்சிடரியாக இல்லை, அதனுடைய துணை நிறுமமாக இல்லை. அப்போ முழுவதுமாக ஒரு தனி நிறுமமாக இருந்தால், தனியார் நிறுமமாக இருந்தால் அந்த கம்பெனியில் எப்படி இயக்குநர்களை நியமிக்கணுங்கிறத அந்த கம்பெனியினுடைய செயல்முறை விதிகள் குறிப்பிட்டிருக்கும். செயல்முறை விதிகளில் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொன்னால் பங்குதாரர்கள்னால இயக்குநர்கள் முழுவதுமாக நியமிக்கப்படுவார்கள். விகிதாச்சார பிரதிநிதித்துவம் விகிதாச்சார பிரதிநிதித்துவ கொள்கையை பின்பற்ற விரும்பினால் நிறும சட்டப்படி மூன்றில் இரண்டு பங்கு இயக்குநர்களை நியமிக்கும் அதிகாரத்தை சட்டம் கொடுக்கிறது. அடக்குமுறை அல்லது தவறான நிர்வாகம் காரணமாக மூன்றாம் தரப்பினரால் அல்லது மத்திய அரசாங்கத்தால் இயக்குநர்கள் நியமிக்கப்படலாம். இது பொதுவான கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இயக்குனர் நியமனம் தொடர்பான பொதுவான விதிகள். இயக்குனர் நியமனம் தொடர்பான பொதுவான விதிகள் சட்டத்தில் சொல்லக்கூடிய பொதுவான விதிகள். நிறும சட்டப்படி ஒவ்வொரு இயக்குனரும் பொதுக்கூட்டத்தில் தான் நியமிக்கப்படுவாங்க. ஆண்டு பொதுக்கூட்டம் பங்குதாரர்களால் கலந்து கொள்ளக்கூடிய அந்த ஆண்டு பொதுக்கூட்டத்தில் தான் இயக்குனர்கள் நியமிக்கப்படுவார். இயக்குனரை நியமிக்கணும் அப்படின்னு சொன்னால் இயக்குனர் அடையாள எண் பெற்றிருக்கணும். டின், டைரக்டர் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் முக்கியம். வாங்காமல் இருந்தால் இயக்குனர் வாங்கி கொடுத்துடணும் ரெண்டு மாதத்துக்குள்ளார. இயக்குனர் நியமனத்திற்காக முன்மொழியப்படுபவர் இயக்குனர் அடையாள எண் மற்றும் இயக்குனராக தகுதியின்மை எதுவும் இல்லைங்கிற உறுதிமொழியை தர வேண்டும். இயக்குனராவதற்கு எந்த விதமான தகுதியின்மையையும் என்கிட்ட இல்லை, நான் பெறவில்லை, நான் முழு தகுதியோடு இருக்கேன்னு உறுதிமொழி கொடுக்கணும். இயக்குனராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் தன்னோட ஒப்புதல் கடிதத்தை கொடுக்கணும். நான் இயக்குனராக பணியாற்ற இசைவு தெரிவிக்க வேண்டிய தெரிவிக்க வேண்டும். அதற்காக இசைவு கடிதம், ஒப்புதல் கடிதம் தர வேண்டும். இயக்குனராக நியமிக்கப்பட்டவர் முப்பது நாளைக்குள்ளர நிறும பதிவாளருக்கு உரிய படிவத்தில் விவரங்களை தர வேண்டும். நிறும பதிவாளருக்கு முப்பது நாளைக்குள்ளர உரிய விவரங்களை தர வேண்டும். இயக்குனர்கள் ஓய்வு பற்றி, ரிட்டையர்மெண்ட் ஆஃப் ஏ டைரக்டர், இயக்குனர்களோட ஓய்வு பற்றி செயல்முறை விதிகள் குறிப்பிட்டிருந்தால் அதை பின்பற்ற வேண்டும். இந்த கம்பெனியோட ஆர்டிகிள்ஸ் ஆஃப் அசோசியேஷன் சொல்லியிருந்தால் அதை பின்பற்ற வேண்டும். செயல்முறை விதிகளில் எதுவும் குறிப்பிடலைன்னா நிறும சட்டத்தை தான் அவங்க பின்பற்ற வேண்டும். அப்புறம் முதல் இயக்குனர், ஃபஸ்ட்டு டைரக்டர், நிறுமத்தை கூட்டுருவாக்கம் செய்யப்படுறப்ப அதிலேருந்து அலுவலகத்தை கம்பெனியினுடைய தோற்றுவிப்பின் போது, நிறுமத்தை கூட்டுருவாக்கம் செய்யும் போது, பதிவு செய்யப்படும் போது நிறுமத்தினுடைய முதல் இயக்குனர் அப்படிங்கிறவர் நியமிக்கப்படுவார். நிறுமத்தோட செயல்முறை விதிகளில் இவரோட பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கும். நிறுமத்தோட செயல்முறை விதிகளில் இவரோட பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கும். அவர் தான் நிறுமத்தினுடைய முதல் இயக்குனர். அப்படி குறிப்பிடலைன்னா இயக்குனர் அவை இயக்குனர் அவை நியமிக்கும். இயக்குனரோட தகுதிகள் இயக்குனரோட தகுதிகள் குவாலிஃபிகேஷன். நிறும செயல்முறை விதிகளில் குறிப்பிட்டுள்ள தகுதிகளை இயக்குனர்கள் பெற்றிருக்க வேண்டும். செயல்முறை விதிகளில் குறிப்பிட்டுள்ள தகுதிகளை இயக்குனர் பெற்றிருக்கும். பொதுவாக ஒரு இயக்குனருங்கிறவர் நிதி, சட்டம், மேலாண்மை, விற்பனை, சந்தைப்படுத்துதல், நிர்வாகம், ஆராய்ச்சி, பெருநிறுவன ஆளுகை, கார்ப்பரேட் கவர்னன்ஸ், தொழில்நுட்ப செயல்பாடுகள் அல்லது வணிகம் தொடர்பான பிற துறைகளில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட துறைகளில் பொருத்தமான திறன் மற்றும் அனுபவம் மற்றும் அறிவு நிரம்ப பெற்றவராக இருக்க வேண்டும். பொதுவாக ஏதாவது ஒரு ஃபீல்டில் அவங்க ஆர்வம் உள்ளவராக, அனுபவம் உள்ளவராக, திறன் வாய்ந்தவர்களாக, தேர்ச்சி பெற்றவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அதன் காரணமாக தான் இந்த இயக்குநர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியமர்த்தப்படுகிறார்கள். நல்ல மனநிலையில் உள்ளவங்களாக இருக்கணும். பொதுவாக இயக்குனருங்கிறவங்க நல்ல மனநிலையில் இருக்கணும். மன சமநிலையற்றவரை போய் இயக்குனராக நியமிக்க முடியாது. பைத்தியத்தை போய் கம்பெனியில் டைரக்டராக நியமிக்க முடியாது. அது தகுதியின்மையில் வரும்.
அதோடு கூட இந்த இயக்குனராக இருக்கிறவர் தகுதி பங்குகளை பெற்றிருக்க வேண்டும். அவர் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பங்குகள், கம்பெனியோட பங்குகளை தன்வசம் வாங்கி வைத்திருக்க வேண்டும். அதை தான் தகுதி பங்குகள்னு சொல்கிறோம். செயல்முறை விதிகளில் குறிப்பிட்டுள்ள அளவுக்கு தகுதி பங்குகளை அவர்கள் வைத்திருக்க வேண்டும். நல்ல நிதிநிலை உடையவராக இருக்கணும், திவாலானவராக இருக்கக்கூடாது. நொடிச்சு போய் திவாலானவராக இருக்கக்கூடாது. நல்ல நிதிநிலை தீர்வுத்திறன் உடையவராக இருக்க வேண்டும். அப்புறம் நீதிமன்றத்தால் எந்த குற்றத்திற்காகவும் குற்றவாளின்னு அறிவிக்கப்படாமல் தண்டிக்கப்படாமல் இருத்தல் வேண்டும். நீதிமன்றம் குற்றவாளின்னு சொன்னவரை போய் நம்ம கம்பெனியில் டைரக்டராக நியமிக்க முடியாது. நீதிமன்றம் ஆறு மாதம் ஜெயில் தண்டனை கொடுத்துருக்கிற ஒருத்தரை போய் நம்ம போய் டைரக்டராக நியமிக்க முடியாது. அதனால் நீதிமன்றத்தால் குற்றவாளி என அறிவிக்கப்படாமல் தண்டிக்கப்படாமல் உள்ளவரை தான் இயக்குனராக நியமிக்க வேண்டும். அடுத்து இயக்குனரோட தகுதியின்மைகள், இயக்குனராக தகுதியற்றவர்கள் யார் அப்படின்னா நிறும சட்டத்தோட நூற்றி அறுபத்தி நாலாவது பிரிவு இவங்களெல்லாம் சொல்லுது. மனச்சமநிலையற்றவர்கள், எல்லாம் பைத்தியம், லொனாட்டிக் பர்சன்ஸ், மனச்சமநிலையற்றவர்களை இயக்குநர்களாக நியமிக்க முடியாது. திவாலானவர்களை, நொடிப்பு நிலை எய்தி எய்தியவர்களை, நீதிமன்றத்தால் இவர் நொடிப்பு நிலை எய்தியவர்னு அறிவிக்கப்பட்டவரை கம்பெனியினுடைய இயக்குனராக அறிவிக்க முடியாது. அதே மாதிரி நீதிமன்றம் குற்றவாளின்னு தீர்ப்பளித்து ஆறு மாதம் சிறை தண்டனை பெற்றவரை கம்பெனியில் இயக்குனராக நியமிக்க முடியாது. அழைப்பு பணம் செலுத்தாமல் இருக்கிறவங்க அவங்கள இயக்குனராக நியமிக்க முடியாது. நீதிமன்றத்தால் அல்லது தீர்ப்பாயத்தால் தகுதியற்றவர் என அறிவிக்கப்பட்டவரை இயக்குனராக நியமிக்க முடியாது. இயக்குனர் அடையாள எண் பெறாதவரையும் இயக்குனராக நியமிக்க முடியாது. நன்றி மாணவர்களே.